மாண்புமிகு உறுப்பினர் E R Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதற்காக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று ஒரு சிறப்பான தீர்மானத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் அதை வரவேற்கின்றேன். கச்சத்தீவை மீட்பதன் மூலமாகத்தான் தமிழக மீனவர்களை பாதுகாக்க முடியும் என்பது ஒரு உறுதியான நிலைப்பாடு. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை, பல்வேறு சாதனைகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சாதித்துக் கொண்டிருந்தாலும் மீனவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த தீர்மானம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே போட்டிருக்கிற அந்த ஒப்பந்தப்படி கச்சத்தீவு எந்த காரணத்தை கொண்டும் இலங்கைக்கு உரிமையானது அல்ல, அது இந்தியாவிற்கு உரிமையானது என்பதை மீண்டும் நாம் உறுதிப்படுத்தக்கூடிய அந்த சட்ட வாய்ப்புகள் இருப்பதாக நாம் இன்றைக்கு அறிகின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சரியான நேரத்தில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு செல்லுகிறார். இலங்கை மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் இருக்கிறது. சீனாவினுடைய ஆதிக்கம் இலங்கையிலே அதிகமாகி கொண்டிருக்கிறது. அது இந்தியாவுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இந்தியாவினுடைய பிரதமர் கச்சத்தீவை அவர் மீட்டு வர வேண்டும். வருகின்ற பொழுது நம்முடைய மீனவர்களை மட்டுமல்ல, கச்சத்தீவையும் அவர் மீட்டு வர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் இங்கே வலியுறுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.